புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 13, இறைவார்த்தைகள் 10 தொடக்கம் 17. அக்காலத்தில் ஓய்வு நாளில் இயேசு தொழுகைக்கூடம் ஒன்றில் கற்பித்துக் கொண்டிருந்தார். 18 ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்து உடல் நலம் குன்றிய பெண்ணொருவர் அங்கு இருந்தார். அவர் சிறிதும் நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த நிலையில் இருந்தார். இயேசு அவரை கண்டு அருகே கூப்பிட்டு, அம்மா, உமது நோயில் இருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று கூறி தம் கைகளை அவர் மீது வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார். இயேசு ஓய்வு நாளில் குணமாக்கியதைக் கண்ட தொழுகைக்கூட தலைவர் கோபம் கொண்டு மக்கள் கூட்டத்தினரை பார்த்து, வேலை செய்ய 6 நாள்கள் உண்டே, அந்நாள்களில் வந்து குணம் பெற்றுக் கொள்ளுங்கள், ஓய்வு நாளில் வேண்டாம் என்றார். ஆண்டவரோ அவரை பார்த்து, வெளிவேடக்காரரே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் தம் மாட்டையோ கழுதையையோ தொழுவத்தில் இருந்து அவிழ்த்து கொண்டு போய் தண்ணீர் காட்டுவதில்லையோ? பாருங்கள், ஆபிரகாமின் மகளாகிய இவரை 18 ஆண்டுகளாக சாத்தான் கட்டி வைத்திருந்தான். இந்த கட்டில் இருந்து இவரை ஓய்வு நாளில் விடுவிப்பது முறையில்லையா என்று கேட்டார். அவர் இவற்றை சொன்னபோது அவரை எதிர்த்த அனைவரும் வெட்கப்பட்டனர். திரண்டிருந்த மக்கள் எல்லாரும் அவர் செய்த மாட்சிக்குரிய செயல்கள் அனைத்தையும் குறித்து மகிழ்ச்சி அடைந்தனர். சிந்தனை: 18 ஆண்டுகளாக நோயுற்று துன்புற்று இருந்த பெண்ணை ஓய்வு நாளில் குணப்படுத்தியதற்காக தொழுகைக்கூட தலைவர் ஏன் கோபப்பட்டார்? இந்த நோயினால் அந்த பெண், அவரின் குடும்பம் எவ்வளவு துன்பமும் கவலையும் அடைந்திருக்கும். இயேசு குணப்படுத்திய வேளையில் அந்த பெண்ணின் பெற்றோரோ அல்லது கணவனோ பிள்ளைகளோ அங்கு நின்றிருந்தால், எங்கள் அம்மாவை, என்னுடைய மனைவியை, எங்கள் சகோதரியை இயேசு ஏன் ஓய்வு நாளில் குணப்படுத்துகின்றார் என்றா கேட்டிருப்பார்கள். அவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள், துள்ளி குதித்திருப்பார்கள், வியந்து நின்றிருப்பார்கள், நன்றியோடு இயேசுவை பார்த்திருப்பார்கள், ஆனந்த கண்ணீர் கூட விட்டிருப்பார்கள். இந்த புதுமையை கண்ணார கண்ட அவர்களின் பிரதிபலிப்பு இவ்வாறாகத்தான் இருந்திருக்கும். இது சரியானதே.
ஆனால் அந்த தொழுகை கூட தலைவர் ஏன் எதிர்மறையாக செயல்பட்டார்? சில பல வேளைகளில் தலைவர்கள், சமய தலைவர்கள் கூட மக்களின் மனநிலையை புரிந்து கொள்ள மாட்டார்கள். இந்த தலைவரோ அல்லது அங்கு நின்றிருக்கக்கூடிய ஏனையவர்களோ இப்படி கோபமும் வெளிவேடமும் கொண்டு நின்றிருப்பார்களானால் அதற்கு வேறு காரணங்களும் உண்டு. அவற்றுள் ஒன்று நுணுக்கம் பார்ப்பது. ஆங்கிலத்தில் இதனை ஸ்க்ரூப்லோசிட்டி என்று சொல்லுவார்கள். ஒவ்வொன்றிலும் நுணுக்கம் பார்த்து அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லும் மனநிலையே ஆகும். இவர்கள் கடவுளையும் அவரது செயல்களையும் சட்டவாதம் அல்லது சட்டம் என்ற கண்ணாடியின் ஊடாக பார்ப்பார்கள். இங்கு சட்டவாதம் என்பது கடவுளின் கட்டளைக்கு பிரமாணிக்கமாக இருப்பது என்று அல்ல, சட்டத்துக்கு பிரமாணிக்கமாக இருப்பது நல்லது. ஆனால் இங்கு கடவுளின் சட்டத்தை தவறாக விளக்குவது அல்லது விளங்கிக் கொள்ளுவது ஆகும். இதன் மூலம் கடவுளிலும் பார்க்க அதிக முக்கியத்துவத்தை சட்டத்துக்கு கொடுக்கின்றார்கள். இவ்வாறு நுணுக்கம் பார்ப்பவர்கள் எப்போதும் தங்களை பற்றியே நினைத்து கொண்டு பதட்டத்துடன் இருப்பார்கள். அவர்கள் கடவுளை விட பாவத்தை பற்றியே அதிகம் அக்கறை கொண்டிருப்பார்கள். பாவத்தை பற்றி கவலை கொள்வது நல்லது. ஆனாலும் பாவம் செய்ய போகிறேனே என்ற பயம் மிக அதிகமாக இருக்கும் போது அது கடவுளின் செயல்களை நேர்மறையாக பார்க்க கூடாத விளைவை கொண்டு வரும். அத்தோடு அவர் தன்னோடு இருப்பவர்களுக்கு பெரும் சுமையாக இருப்பதோடு அவர்களை கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப மகிழ்ச்சியோடு வாழ விட மாட்டார். இத்தகைய மனநிலையோடு இருப்பவரே அந்த தொழுகை கூட தலைவராவார். இது அவரை கடுமையாக தீர்ப்பளிக்கவும் நலமற்ற பெண்ணை குணப்படுத்திய ஆண்டவரை கண்டிக்கவும் வழிவகுத்திருக்கின்றது. இத்தகைய மனநிலை எமக்கு இருக்கின்றதா என்று இன்று ஆய்வு செய்வோம். பாவம் பற்றி அறிவுக்கு புறம்பான வகையில் கவலைப்படுகின்றவர்களா நாங்கள்? கடவுளை பற்றியும் மற்றவர்களை பற்றி நினைப்பதிலும் பார்க்க எங்களை பற்றி கூடுதலாக நினைப்பவர்களா நாங்கள்? அவ்வாறாயின் நாங்கள் பெரும் சுமைகளை சுமக்கின்றவர்களாக உள்ளோம். கடவுள் அவற்றை எங்களிடம் இருந்து நீக்கிவிட வேண்டும். உண்மையில் கடவுளின் செயல்களை முன்னிட்டு எம் வாழ்வில் மகிழ்ந்து நன்றி கூறுகின்றவர்களாக வாழ முயல்வோமாக.
செபம். ஆண்டவரே, அனைத்திற்கும் மேலாக உம்மையும் உமது செயல்களையும் நாங்கள் நினைந்து மகிழ்ந்து நன்றி கூறி வாழ அருள்தாரும். ஆமென்.